எல்லோருக்கும் வணக்கம். இன்று இந்த பாலஸ்தீன விஷயங்கள், பாலஸ்தீனத்தில் நடக்கிற பிரச்சனை பற்றி கதைக்கலாம் என்று இருக்கிறேன். குறிப்பாக இதுக்கு நான் 2 தடவை கடந்த வருடம் பிறகு இடையில ஒன்று 2 பதிவு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதையும் பாருங்கள். மிக கொடுமையான யுத்தம் அல்லது அந்த மக்களுக்கு அந்த அந்த ஹமாஸ் இயக்கத்தை பிடிக்கிற நோக்கத்துக்காக இவர்கள் நடத்துகிற அந்த அந்த செல் தாக்குதலால் அழிந்த மக்கள் தொகை உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஏறக்குறைய இன்றைக்கு இப்போ ஆவணி மாதம் பிறந்திருக்கு, 25ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம். இப்போ இன்றைக்கு 8ஆம் தேதி. இப்போ என்னெண்டா, இந்த இதில் இருந்து ஒரு 10 நாளைக்கு முதல் அந்த உணவுக்கு காத்திருந்த சிறுவர்கள், முதியோர், இப்படி அந்த மக்கள் கூட்டத்துக்குள்ளே சுடப்பட்டதாக அந்த செய்தி பல ஊடகங்களும் அறிந்திருந்தேன். இப்போ அது ஒரு மிகவும் மிக கொடுமையானது. அதே போல் இப்போ அந்த பிரதேசத்தை கைப்பற்றுறதுக்காக நடக்க போகிற யுத்தத்தில் எங்களுக்கெல்லாம் மிகவும் பயமாக இருக்கிறது. அது அந்த பிடிப்பவர்கள் ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு மனித நேயத்தோட ஒரு நல்ல முறையில் அதை கையாள வேணுமென்றதுதான் எங்களுடைய ஆதங்கம். இப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த நாட்டுக்கு அறிவிக்கிற அளவுக்கு அந்த சமாதான அமைப்புகளோட நிறைய பேர் கையெழுத்து, எத்தனையோ நாடுகள் கையெழுத்து போட்டு கூட இது நடக்காத காரியமாக இருக்குது. இப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் இதில் வந்து உங்களோட பகிர்றதாகத்தான் இது முடியுமே சொல்கிறனே தவிர, நாங்கள் எதுவுமே செய்துவிட இயலாமல் கையறு நிலையில் இந்த உலகம் இருக்கிறத பற்றி கதைக்கலாம்ன்ட்டு தான் நான் இதில் கதைக்கிறேன். உண்மையில் ஒரு யுத்தம் ஒரு நாட்டில் நடக்குதுன்னா உலக மக்கள் குரல் கொடுத்து அதை நிப்பாட்டணும். அந்த உலக மக்கள் குரல் கொடுத்து நிப்பாட்டுறதா இருந்த அந்த யுத்தத்தை அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் செய்யணும். அப்போ அந்தந்த நாட்டு அரசாங்கங்களை அந்தந்த நாட்டு மக்கள் தான் அந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருப்பார்கள். எனவே அந்தந்த அரசுகள் ஒடுக்கிற நாட்டை கண்டித்தா, அப்படி உலக நாடுகளெல்லாம் கண்டித்தா அது மக்கள் கண்டித்ததாகத்தான் இருக்கும். என்னடா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசுகள் கண்டிக்கணும், மக்கள் அதை வற்புறுத்துவார்கள். அந்த அந்த அரசுக்கு எதிராக நீங்கள் வந்து பாலஸ்தீன மக்களை ஒடுக்கிறத கைவிடணும்னு சொல்லுவினோம். இப்போ இதில் உண்மையாகவே அந்த மக்களை நீங்கள் மதமாக பார்த்தா, அதை நான் முதலும் சொல்லியிருக்கிறேன், மதம் கருகி போகும். இப்போ கடவுள் இருந்திருந்தால், இப்போ நான் அந்த கடவுள் கதைக்குள்ளே போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ஆனால் திரும்பவும் அது முள்ளிவாய்க்காலாக இருந்தாலும் சரி, எத்தனையோ நாடுகளில் புவி நடுக்கமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ மக்கள் இறக்கிறார்கள். அப்போ இதை காப்பாற்றிடுவார்கள் என்று சொல்லி கடவுளுக்குள்ளே போகிறோம். அதுதான் அந்த ஆக கூடுதலாக நாங்கள் ஆறுதல் அடையக்கூடிய எங்களோட மனதுக்கு அப்படி ஒரு ஒரு நினைப்பை வச்சிருக்கிறதால தான் அந்த கடவுள் காப்பாற்றணும் அல்லது கடவுள் காப்பாற்றுவார் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி அந்த கடவுள் செய்ய முடியாத அளவுக்கு கூட இந்த அது அது நடக்காது. அது வந்து ஒரு ஒரு வகையில் நான் அதை பற்றி இதில் கதைக்க இப்போதைக்கு விரும்ப இல்லைன்றதை விட அதை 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 கதைச்சு முடிக்க இயலாது. அப்போ நாங்கள் என்ன சொல்ல வரணுண்டா, அந்த அந்த இந்த இந்த நிலையில் அதை மக்களை அந்த இது மத யுத்தமாக தான் நாங்கள் பார்க்குறோம். என்னென்னு சொன்னால் தொடக்கத்தில் அது ரெண்டு விதமாகவும் பார்த்தது. ஆனால் மத யுத்தமாக இப்போ அது அந்த நாட்டு அந்த பலஸ்தீன மக்கள் ஆங்கிலத்தை கதைச்சு கொண்டு வேறு ஒரு மதமாக இருந்தால் இந்த இந்த பிரச்சனை வந்திருக்காது. அல்ல வேறு ஒரு மொழியை கதைச்சு கொண்டு வேறு ஒரு மதமாக இருந்திருந்தால் கூட அந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்போ இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பாலஸ்தீன மக்கள் தங்களோட நாட்டை ஓட சண்டை பிடிக்க இருக்கிறார்கள் என்று அந்த பக்கத்து நாடு பயப்படுகிறது. இன்னொரு பக்கம் வந்து ஒரே பிரச்சனை, அவர்களுக்கு அந்த முழுமையான ஒரு நாடுன்ற தீர்வு கொடுக்காததால தான் நாடு கொடுக்க போயிருந்த காலத்திலும் கூட அவர்கள் வெஸ்ட் ஜோர்டானும் தேவை என்று சொல்லி முழு இடமும் தேவை என்று கேட்டு அதை நிராகரித்தது. அதாவது நாங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி அதை எடுத்து நாங்கள் ஒரு ஒரு ஆட்சி முறையை உருவாக்கி படிப்படியாக ஒரு ஒரு தமிழ் நாடு போன்ற ஒரு ஆட்சிக்கு வர வேண்டிய ஒரு மாநில சுயாட்சி வர இருந்தது. ஆனால் நாங்கள் அதை தவற விட்ட நாங்கள். அது மாதிரி இவர்களும் வந்து பல தடவை பல சந்தர்ப்பங்களை தவற விட்டுட்டு இப்போ அன்று நடந்த 1200 பேரை இஸ்ரவேல் நாட்டுக்குள்ளே போய் தாக்கியதன் எதிரொலியாக இப்போ 2 வருஷமாக தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ இப்போ நான் இதில் இந்த மனிதாபிமான அடிப்படையில் அந்த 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 குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு யார் எந்த நாடு பலமுள்ள நாடுகளோ அவர்களோட பேசி கதைச்சு உணவை கொண்டு கொடுக்கணுமன்றது எங்களுக்கு தெரியுது. அந்த நாட்டு மக்களில் ஒரு பகுதி மக்களை வெளியே கொண்டு வந்து எகிப்திலேயோ ஜோர்டான்லேயோ ஈரான்லேயோ எங்கேயோ ஒரு பக்கத்து நாடுகளில் கொண்டு வந்து அதை குடியேற்றுறதுக்கு இந்த பலமுள்ள நாடுகள் முன் வந்து அதை செய்யணும். அமெரிக்கா செய்திருக்கணும், ஆனால் அமெரிக்கா செய்ய இல்லை. ரஷ்யாவோ சீனாவோ இந்தியாவோ பாரிய அளவில் கொண்டு உணவை கொடுக்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்குது. இது வந்து இப்போ புதிய உலகத்தில் கேன்போன் வந்தபடியாக எல்லாரும் பார்க்குற ஒரு காலத்தில் நடக்கிற மிக கொடுமையான ஒரு யுத்தம் இது. வந்து இதுதான் இப்போ முதல் முதல் உலகத்திலேயே இப்படியான நேரடியாக எல்லாரும் பார்க்குற வசதிகள் கிடைச்ச இந்த காலத்தில் நடக்கிற ஒரு பெரிய யுத்தம் இல்லை, எதிர்த்தரப்பு தாக்குதல் இல்லாட்டி அதை யுத்தம் என்று சொல்லலாம். ஒரு பக்க தாக்குதலாக இருக்குது. அது அந்த கோபம் வந்து இப்படி வந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 1200 பேரை அதாவது அழித்ததாகவும் 250 பேர் அளவில் கடத்தி கொண்டு வச்சிருந்தோம். அந்த கடத்தின மக்கள் இப்போ கடைசியாக இருக்கிறது ஒரு 50 பேர். அவையில் விட்டு பார்க்கலாம், விட்டு பார்க்குறத விடணும். அவர்களும் மனிதர்கள், இவர்களும் மனிதர்கள். இப்போ இதுக்கு தீர்வு இல்லாமல் நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம். எந்த பக்கம் குற்றம் உண்டு? இப்போ எதுக்கும் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனித உயிரை கொல்லாமல் மறியல் செய்கிற உரிமை இருக்கே தவிர எந்த ஒரு நாடாக இருந்தான்னு, இனங்களாக இருந்தான்னு, மொழிகளாக இருந்தான்னு ஒரு மனிதர் கூட்டத்தை இன்னொரு மனிதர் கூட்டம் அழிக்க இயலாது. அதே போன்று இப்போ உடனடியாக இது நிறுத்தப்பட வேண்டும். இது முக்கிய பலமான நாடுகள் சொன்னால்தான் அந்த அழிக்கிறவர்கள் அல்ல தாக்குறவர்கள் அவர்கள் நியாயப்படுத்துகிறார். நியாயமான காரணம், தங்களுக்கு எதிர்காலத்தில் ஆபத்து பெறும், இவர்கள் வளர்ந்து வந்தால் நினைக்கிறார்கள். அதுக்கு பொறுப்பு நிற்கக்கூடிய மாதிரி அவர்களும் மத ரீதியான ஒரு இணக்கப்பாடுகளுக்கெல்லாம் வரலாம், ஒரு புரிதலுக்கு வரலாம், புரிதலுக்கு வரணும். அதுக்கு முதல் இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கும் பசியிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் மிக கொடுமையான பசியில் இறப்பதுன்றதை கற்பனை செய்து பார்க்கல, அது வந்து மிக மிக துன்பமானது. சிறுவர்கள் இறக்கிற சிறுவர்கள் வந்து இஸ்லாம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மனித குழந்தைகள். அப்போ மனித குழந்தைகளாக நாங்கள் பார்த்து அவர்களை முதல் காப்பாற்றுறதுக்கு அந்த உணவை கொடுக்கறதுக்காக இந்த உலகம் ஒன்று திரளணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதேமாரி அந்த தாக்குற நாட்டோட வந்து ஒரு நல்ல முறையில் இணக்கமாக கதைச்சு அவர்களிலும் நிறைய உயிர் போயிருக்கிறபடியாக நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல முறையில் அவர்கள்ட்ட கேட்கலாம். அதாவது அவர்கள்ட்ட நாங்கள் சில பேர் என்ன அப்படின்னா அடிமைத்தனமாக போய் கேட்குறதாண்டு இல்லை, விட்டு கொடுத்து இந்த மக்களை அவர்கள் கொல்லாமல் நல்ல முறையில் அவர்களை கையாள வேணும். ஏனென்றால் கிட்டத்தட்ட 2 மில்லியன் மக்கள்னு சொன்னது இப்போ ஒரு 60,000 சரி 1 லட்சம் இறந்திருந்தாலும் 19 லட்சம் மக்கள் பட்டினியால் இறக்க போகிறார்களான்ற ஒரு மிகப்பெரிய பயம். இப்படி ஒரு இன்னும் ஒரு 2-3 லட்சம் இறக்குமா இருந்தால் இந்த உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் கவலையில் ஆள்ற ஒரு கட்டத்துக்கு வருகுது. அதை விட இப்படி இந்த வசதிகள், நவீன வசதிகள் ஊடக மூலம் மக்கள் பார்க்குறது வந்து ஒரு உலகத்தில் இப்படியும் செய்யலாம்ன்ற மாதிரி ஒரு கருத்தும் பரவுற மாதிரி வருகுது. அப்போ எனவே எதிர்கால இருப்புக்காக மக்கள் எல்லா நாடுகளிலும் மக்கள் இந்த போரை நிறுத்துறதுக்காக அவர்களோட பேசி போரை நிறுத்துறதும், மக்கள் அவர்களுக்கு எதிர்ப்பு குரலை காட்டியாவது எந்த வழியிலாவது இந்த இணக்கப்பாட்டுக்கு போயாவது எதிர்நிலையை காட்டியாவது உலக நாடுகள் உலக நாட்டு மக்கள் வாக்களித்து வந்த உலக நாடுகள் வந்து இதை கண்டித்து இதை வந்து நிறுத்துறதுக்கு உடனடியாக அவசரப்பட்டு செய்ய வேண்டிய வேலையாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து.
இப்போ சில தினங்களுக்கு முதல் நாங்கள் இந்த இந்த மெலிஞ்ச பிள்ளைகள், அதாவது உணவுக்கு போய் நின்ற போது அந்த அடித்த சுடுபட்டதில் வந்து அம்மாவும் இளைய தம்பியும் இறந்து, சின்ன தம்பியும் இறந்து விட்டார். ரெண்டு மேலே 10-12 வயது தம்பி பிள்ளைகள் தப்பி இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாமே மொத்தத்தில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து மிக மிக அழகான வடிவான ஒரு குழந்தைகள். என்ன அது வந்து அது அவைகளுக்கு மதங்களும் தெரியாது, மொழிகளுக்கும் நாங்கள் கொடுக்குற மொழி நாங்கள் கொடுக்குற மதத்தில் வளர்ந்துருக்கணும். ஆனால் ஒரு மனித குழந்தைகளாக நாங்கள் எல்லாருமே அடப்பண்ணி வளர்க்கக்கூடிய ஒரு ஒரு குழந்தைகள், அதை வந்து நாங்கள் பிறந்த குழந்தைகள். அப்போ இவர்களை வந்து காப்பாற்றுறதுக்கு நாதியத்தை நிற்கிறோம். உண்மையில் நான் இதில் ஒன்றை சொல்லலாம், சொல்லித்தான் ஆக வேண்டும். இது இப்போ நாங்கள் தமிழில் கதைக்கிற தமிழில் தான் இந்த குரல் போகும். ஆனால் ஆங்கிலத்தில் பேசி நாங்கள் உலகத்துக்கு கொண்டு போகிற ஊடகங்கள் செய்யணும். உண்மையில் ஒரு இடதுசாரி சிந்தனைன்றது நாங்கள் இதில் கதைக்கிறோம், வலதுசாரி இடதுசாரி முதலாளித்துவம்ன்ற இந்த குழப்பத்திலிருந்து நாங்கள் தப்பிரோணும், விடுதலை அடைஞ்ச இதுகளுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தான் பலர் நினைக்கணும், தமிழாக்களை பொறுத்தவரையிலும் சரி. ஆனால் அப்படி அல்ல. உண்மையாக இடதுசாரி சிந்தனை எல்லா அனைத்து உலகத்தினுடைய 200 நாடுண்டு வைங்க, 193 வந்து ஒஃபிஷியலாக குடியரசாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்தவராகின இப்படி எல்லாம் ஒரு கட்டமைப்பில் 194 3 நாடுகளை சொல்லுவினோம். ஆனால் 200 215 நாடுகள் அந்த இப்போ இப்படி இப்போ சான் மரினோ வந்து ஃபுட்பாலில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தனி நாடு, மிகச்சிறிய நாடு. இப்போ வத்திக்கானயம் ஒரு நாடுண்டுவோம், லக்சம்பர்க் ஒரு நாடு. இப்போ இன்னும் இல்லாத சில சில நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அந்த இதில் ஃபுட்பால் அல்லது விளையாட்டு போட்டி இதுகளில் ஒரு நாடு மாதிரி பங்கு பெற்றலாம்ன்ற பாலஸ்தீனத்துக்கும் அப்படியான இதுகள் இருந்தது. அப்போ அது நாடா இல்லையான்ற அந்த அந்த ஒரு இதை சேர்த்தா நாங்கள் 200 நாடுன்னு வச்சுக்கொள்வோம். 200 நாட்டிலும் ஒரு மார்க்சிய சிந்தனை, இடதுசாரி சிந்தனை மக்கள் மத்தியில் பெரும்பான்மையாக இருந்தால், நான் சொல்கிற இந்த 10% 20%லாம் உலகத்தில் இருக்கிறேன். ரெண்டா அறிவு வந்து அவையில் சுமையாக இருக்குது. அறிவை நிறைய வாசித்து சிந்திக்கிறதன் மூலம்தான் அந்த இடதுசாரியாக அந்த மனிதநேயத்தோட உலகத்தை பார்க்குற ஒரு ஒரு ஆற்றல் உள்ள மனிதராக உருவாக முடியும், நிறைய வாசிக்கிறது சிந்திக்கிறதன் மூலம். அப்படி பார்த்தா உலக நாடுகள் 200 நாட்டிலும் வந்து இடதுசாரி சிந்தனைகள் மேலோங்கி இருந்திருந்தால் அது ஒரு சரியான முறையில் பார்க்கப்பட்டிருக்கும். சரியான முறையில் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு முழு நாடும் ஒன்று சேர்ந்து அவர் வற்புறுத்துகிற ஒரு பலமான ஒரு சந்தர்ப்பத்துக்கு வந்திருக்கும். ஆனால் இருந்தும் சர்வதேச சமாதான அமைப்புகள் எல்லாரும் சொல்லி பார்த்தும் இது நடக்காத ஒரு இது இருக்குது. அந்த நாட்டு மக்களும் அந்த ஒடுக்கிற நாடும் வந்து இடதுசாரி மக்கள் 90% இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக ஒரு மார்க்சிய சிந்தனை உள்ள மக்களாக இருப்பார்களாக இருந்தால் இந்த ஒடுக்குமுறை பாலஸ்தீன மக்களுக்கு வந்திருக்காது. முன்னுமே எத்தனை 30, 40, 50 வருடத்துக்கு முதலே அவர்களுக்கு சரியான தீர்வையும் வழங்கியிருப்பார்கள். அதுதான் என்னுடைய கருத்து. எனவே நாங்கள் கடும்போக்கான மதத்தில் இருந்தது, எந்த மதமாக இருந்தானே, இந்து மதமாக இருந்தானே, பௌத்த மதமாக இருந்தா என்ன, இஸ்லாம் மதமாக இருந்தா என்ன, கிறிஸ்தவ மதமாக இருந்தா என்ன, இந்த கடவுள்கள் வந்து இந்த உயிர்களை காப்பாற்ற எங்களுக்கு தெரியும். எனவே மதங்களை நாங்கள் வந்து இறுக்கமாகவோ கடும் பின்பற்றலோ இது வந்து வீண் செலவும் வீண் விரயமும் தான் அது முடியும். இது வந்து இன்னும் இன்னும் அந்த அந்த நூல்களையே வாசித்து கொண்டே இருந்தோம்டா நாங்கள் மார்க்சியம் போன்ற மனித வாழ்வுக்கான தத்துவங்கள், மானிட வாழ்வுக்கான கடவுள் இல்லாத, அதாவது கடவுளின்ற பேரில் மனிதாபிமானம் படைக்கப்பட்ட அந்த மத நூல்களை வாசிக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதாபிமானம் அந்த எல்லையை கடந்த உலகளாமாக போகவில்லை. அந்தந்த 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 மதங்களுக்குள்ளே அது குறுகிட்டது. எனவே மார்க்சியம் வந்து உலகளாவிய மனித நேயத்தை பேசுகிற ஒரு மாபெரும் தத்துவம், வாழ்வியல் தத்துவம். அந்த வாழ்வியல் தத்துவத்துக்காக ஒரு இருப்பு தேவை. அந்த இருப்புக்காகத்தான் அந்த அரசியல் கட்சிகளை, இடதுசாரி கட்சிகளுக்கு வாக்களித்து வரணும். உண்மையில் வாக்களிக்காத ஒரு முறையில் தான் அந்த அறிவு சார்ந்த பண்பாடு சேர்ந்த மக்கள் சேர்ந்து ஒன்றிணைச்சு ஒரு அரசை அமைச்சு, அது அரசாங்க அதிபர்கள் மூலம் அந்த நாட்டை, தேர்தல் இல்லாமல் அரசாங்க அதிபர், உதவி அரசாங்க அதிபர்கள் மூலம் அந்த நாட்டை நடத்தணும் தான் உண்மையான இயல்பான இயற்கையான போக்கு. இதுதான், இப்படித்தான் இருக்கணும். தேர்தலில் வாக்களித்து அது வந்து அதுக்கான அந்த படிப்போ அதுக்கான சிந்தனையோ இல்லாமல் அதுக்கு நாங்கள் வாக்களிக்கிற முறையை உலகம் செய்து வச்சிருக்கு. அதோட கொஞ்சம் ஒத்தோட வேண்டிய தேவையில் தான் நாங்கள் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் புரட்சிகரம் என்ற சொல்ல நாம் பாவிக்க இல்லை. மக்கள் ஒரு அரசை நியமிக்கணும், ஒன்று கூடி நாங்கள் ஒரு நிர்வாகத்தை செய்கிறதுக்கான அரசு. எனவே அப்படியான அரசு ஒரு இடதுசாரி மார்க்சிய அரசுன்னு தான் அதுக்கான தீர்வான ஒரு அரசு. அப்படியான அரசுகளுக்குள்ள மதங்கள் முழுமை பெறாது. அதாவது மதத்தை பற்றி அவர்களுடைய அந்த சிந்தனை இருக்காது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவரவர் மதங்களை கடைப்பிடிச்சிட்டு போகலாம். அது நிறுவனமயப்படுத்தப்படாமல் பட்டதாக வலசாரி அல்லது முதலாளித்துவ மனோநிலைக்குள்ள அந்த மனோநிலைக்காக நிறுவனப்பட்ட மதங்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்குது, இருந்து கொண்டு இருக்கும். அப்போ அதிலிருந்து நீங்கள் அறிவுக்கு வந்தீங்கன்னா இந்த முற்றான இறுக்கமான மனோநிலையிலிருந்து மத மத என்னென்னு சொல்கிறது, மத பற்றிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு ஒரு மனித நேயத்தோட ஒரு நல்ல அறிவு, சிந்தனை, இரக்கம், நேர்மை, அன்பு இதை கொண்ட ஒரு அரசாக நாங்கள் வரணும். அப்படி ஒரு அரசு உலகத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த நடக்கிற போர்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். அதை அல்லது இன்னும் அது உடனே கட்டுப்படும், அந்த அந்த நெறிக்கு கட்டுப்பட்டு போர்கள் இல்லாத ஒரு நல்ல உலகத்தை உருவாக்கும். அதான் உக்ரைன் சண்டையாக இருந்தால் என்ன, நான் முன்பும் சொன்னபடி அதில் சொல்லலாமல் இருக்குது. அது உக்ரைன் இராணுவமாக இருந்தால் என்ன, ரஷ்ய இராணுவமாக இருந்தால் என்ன, இஸ்ரவேல் இராணுவமாக இருந்தால் என்ன, பாலஸ்தீன மக்களுடைய அந்த போராளிகளை ஆறா எல்லாருமே மனிதர்கள். அப்போ ஒரு நல்ல வாழ்க்கை புரிதலில் இருக்குது. அந்த அந்த புரிதலை வளர்க்குறது எப்படி, அந்த அறிவை வளர்க்குறது எப்படி, அந்த விட்டு கொடுப்புகளை புரிகிறது எப்படி, அதுக்கு ஒரு பெரிய ஒரு அறிவும் ஒரு ஆற்றலும் ஒரு பண்பாட்டின் வெளிச்சமும் நாகரிகம் அடைந்த ஒரு எங்களை நாங்களே நாகரிகப்படுத்தி கொள்கிற ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்துக்கு நாங்கள் வந்தால் தான் இதை சாத்தியப்படுத்தலாம். அல்லது நாங்கள் அழுது குளறி கத்தி கொண்டு இந்த பிரச்சனைகள் உலகத்தில் எந்த நாட்டில் எப்படி நடந்தால் என்ன, அது கத்தி குளறி கொண்டும் வராது. நேர நேராக பேசி தீர்க்கிற மாதிரி மேசைக்கு போகணும், நேர கதைக்கணும், புரிதல்களை உருவாக்கணும். இப்படியே நாங்கள் மோதிக்கொண்டு இலங்கையிலும் சரி எல்லாத்தையும் மோதிக்கொண்டு எல்லாத்தையும் குறைபாடாக குற்றம் குறை வச்சு கொண்டே இருப்போம்டா நாளடைவில். இப்போ ஏற்கனவே வாசிப்பு பழக்கம் அறவே இல்லாமல் போக போகுது. ஏனெண்டா இந்த கேன்போன் வந்துட்டுது. கேன்போன் வந்ததில் நீங்கள் வந்து நாங்கள் வந்து என்னத்தை பார்க்குறோம்ன்றதை பொறுத்து வரப்போகுது. அதுக்குள்ள அறிவான பக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறதில்லை. ஏனெண்டா அது விடாது. ஏனெண்டா அவ்வளவு கேளிக்கைகளும் ஆடம்பரங்களும் வெகுளித்தனமானதும் ஒரு படிப்பறிவில்லாத ஆக்கள் எல்லாருமே எல்லாம் வந்து கதைக்கிற அளவில் ஊடகங்கள் என்ற பேரில் எல்லாம் திறந்து விடப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து வெறும் காழ்ப்புணர்ச்சிகளையும் குரோதங்களையும் சூழ்ச்சித்தனமான கதைகளை இதுகளையெல்லாம் கேட்குற ஒரு நிலைக்கு சிறுவர்கள் இன்றைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எது உண்மைன்னு தெரியாமல். எனவே ஒரு பொறுமையான ஒரு நல்ல ஒரு உலகத்தை கட்டி அமைக்கிறதுக்கு வாசிப்பும் சிந்தனையும் அறிவு முக்கியம் என்று கூறிக்கொண்டு இந்த இறுக்கமான மதங்களில் இருந்து நாங்கள் எல்லோரும் விடுபடணும். எங்களோட உயிர்களை இந்த மதங்களோ இந்த கடவுள்களோ காப்பாற்ற இல்லை என்று தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்டா, பண்பாட்டை எடுத்துக்கொண்டு மதத்தை விடணுமென்ற கருத்தும் என்னிட்ட இருக்குது. என்னோட சில வேளை அதுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் அதை அந்த கடவுளை கும்பிட்டு பண்பாட்டோட நேர்மையோடு இருக்க பார்க்குற பக்கங்கள் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு நல்ல ஒரு உலகத்தை காணிக்கல தான் அதிலிருந்து விடுபடுவினும். எனவே நல்ல பக்கங்களை பார்க்குற பக்கத்துக்கு எல்லோரோடும் சேர்ந்து எல்லா மக்களும் முன்வர வேணும். இதுதான் சரியான தீர்வு. நாங்கள் தீர்வு ஏன் நானே இதை சொல்கிறேன்னா தீர்வை நாங்கள் கதைக்கணும். தீர்வுன்றது வந்து நீங்கள் நிறைய வாசிக்கணும், நிறைய சிந்திக்கணும். எதை வாசிக்கணும், எதற்காக வாசிக்கணும், யாருக்கு வாசிக்கணும், எப்படி எதை வாசிக்கணும்ன்றது இருக்குது. அதை வந்து நாங்கள் வாசிக்கணும். அதை வாசிக்காமல் சிந்திக்க இயலாது. அப்போ அது தத்துவங்கள். அதாவது நீங்கள் எழுத்தாளர் இந்த 100க்கு 100 எழுத இல்லை, எல்லாம் தேர்வு செய்து பட்ட அனுபவத்தோடும் வாழ்வியல் சிந்தனையை முறையாக கற்று அதன்படி வந்தவர்கள். அந்த எழுத்துக்களை தான் நான் சொல்கிறேன். அப்போ எனவே அந்த எழுத்து உங்களை நல்ல அன்பாக நேர்மையாக நீதியாக வாழணும்னு நினைச்சு கொண்டு வாழ்கிற எல்லாரும் வலதுசாரியா இடதுசாரியான்னு தெரியாமல் வலதுசாரி பக்கம் நிப்பினோம். எனவே நீங்கள் வாசிக்கிறதன் மூலம்தான் அந்த இடதுசாரி சிந்தனை மூலம் வந்து பலமான ஒரு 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 சோசலிச சமுதாயம் உருவாகக்குள்ள இந்த மதங்களும் கடவுள்களும் கருகி சென்று அது ஒரு ஒரு போட்டியாக இருக்காமல், அது பொறாண்மையாக மாறாமல், ஒரு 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 நெகிழ்வுத்தன்மையாக, ஒரு விட்டு கொடுக்கிற தன்மையாக எல்லா மதங்களும் கீழே இறங்கி வருவினம். அன்றைக்குத்தான் எங்களுக்கு நிறைய விடை கிடைக்கும். அனுரை அவர்கள் சொன்ன மாதிரி வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லோரும் வரலாம். அதைத்தான் நான் அறிவான மக்களால் நிறைவான உலகம் என்ற ஒரு ஒரு பிரதி கொண்டு வச்சிருக்கிறேன், ரெண்டு பக்க கட்டுரை. அதிலும் அதை நான் இப்போ அது ஒரு 20 வருடமாக என்கிட்ட இருக்குது. இடையில் ரெண்டாவது பக்கத்தை ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் சேர்த்த நான். அப்போ அதிலும் அந்த அது வளமான வாழ்க்கை, அழகான வாழ்க்கையை அதாவது சேம் கருத்து, ஒத்த கருத்தோடு தான் நான் அதில் சொல்லியிருப்பேன். இவரும் அந்த அனுரை அவர்களும் சொல்லியிருக்கல எனக்கு மிகவும் பூரிப்பாக சந்தோஷமாக இருந்தது. அது மாதிரி உலகம் முழுவதும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நாங்கள் காணணும். இந்த காண்றதுக்கு முதல் இந்த அவசரத்தில், இந்த அவசர யுத்தத்தில் இந்த பாலஸ்தீன மக்கள் இறந்து போக போகிறார்கள் என்ற, இறந்துடுவார்களோ என்ற ஏக்கத்தில் நாங்கள் எங்களோட மகனும் அன்றைக்கு ரெண்டு பேரும் நாங்கள் பார்த்து சரியாக கண் கலங்கி மகன் கண்ணீர் விட்டுற அளவில் தான் எங்களால் இன்றைக்கும் நாங்கள் அந்த காட்சியை இன்றைக்கு பார்த்தோன்னு சொன்னால் கண்ணீர் தான் வரும் எல்லாருக்கும், மக்கள் பலருக்கு வரும். இது வந்து உண்மையாகவே ஒரு மிகவும் மனம் நோகிறோம். அதுதான் இதை நாங்கள் இந்த இடத்துல நான் இன்றைக்கு பதிகிறதுக்கு, இந்த செய்தியை உங்களோட பகிர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் இதுக்குள்ளே தான் நிற்கிறோம். இந்த கிழமை முழுவதுமே இந்த பாலஸ்தீன மக்களுடைய கொடுமையை பார்த்து மனவேதனை, கவலை, கையாலாகாத தனம், நாங்கள் எதை செய்கிறது என்றது இருக்குது. நீங்கள் வலதுசாரி பக்கம் ஆறாறு வாக்களிச்சிங்களோ நீங்கள் இந்த இறப்புக்கு, அதையும் சொல்லியாகணும் நான், இறப்புக்காக நீங்கள் கவலைப்படுறது அர்த்தமற்றதாகத்தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இடதுசாரி சின்ன உலகம் முழுவதும் உள்ள மக்கள் ஒரு சோசலிச கட்சிக்கு மனிதாபிமானம் உள்ள கட்சி, அந்த நாடுகளை நீங்கள் ஆதரித்து அந்த கருத்தோடு நீங்கள் ஒன்றி வரையக்குள்ள தான் மேலும் வேறு நாடுகளில் இப்படி நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் தடுக்கலாம். தடுக்கிறதுக்கு பலமான அரசாக அது இருக்கும் என்றதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு, நீங்கள் அதை மேலும் நான் சொன்னதில் இருந்து விசாலமாக விரிவாக பாருங்கள் என்று கூறிக்கொண்டு சுருக்கமாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.